Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Paris லாஷப்பல் எஸ்பி ராஜி ஜுவல்லரியில் நூறு யூரோ தங்க நகை சீட்டில் இணைந்து கொள்கின்றவர்கள் அட்சய திருதியை நாட்களில் நகைகள் தெரிவு செய்வோர் பெயர்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்படும் ஒருவருக்கு பத்தாயிரம் யூரோ பெறுமதியான ஆரம் வழங்கப்படுகிறது. எஸ்பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ருது ஃபோபோக் சென்டோனி, எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூகாய், Paris பத்து, லா ஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
மே முதலாம் தேதி நாடளாவிய ரீதியில் மேதின ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. பிரான்சின் பிரதான நகரங்கள் உட்பட பல்வேறு இடங்களில் மேர்தின ஊர்வலங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. பிரான்சில் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அமைதி, சுதந்திரம், சமூக நீதி என்பனவற்றுக்காக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. Paris நகரில் ஆர்ப்பாட்டம் பிளஸ் தித்தாலியில் இருந்து தொடங்கி பிளஸ் துலா நெஷியோனில் முடிவடைகிறது.
Paris இல் நடைபெறுகின்ற ஊர்வலம் France முழுவதிலும் நடைபெறுகின்ற பல ஊர்வலங்களில் ஒன்றாகும். இந்த ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள் உலகளாவிய அளவில் தொழிலாளர்களின் ஒற்றுமையையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படுகின்றன. ஆர்ப்பாட்டங்களின் பொழுது எந்தவிதமான குழப்பங்களும் இருக்காது என்று Paris காவல்துறை ஆணையர் லோரோ நுனே உறுதியளித்துள்ளார். மே முதலாம் தேதி தொழிலாளர் தினத்தில் Paris, மாசை, லியோன், நோந்த் ஆகிய பெரிய நகரங்களில் பல்வேறு தொழிற்சங்கங்களும் இளையோர் அமைப்புகளும் தேசிய அளவில் பேரணிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றன. இந்த பேரணிகளில் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்படுகின்றன. மதியம் இரண்டு மணிக்கு Paris இல் ஊர்வலம் ஆரம்பிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊர்வலம் நடைபெறும் பாதைகளில் வாகன போக்குவரத்துகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நூறுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் France முழுவதும் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊர்வலங்கள் நடைபெறுகின்ற பொழுது பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து France உள்துறை அமைச்சர் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார். ஊர்வலங்களில் ஒரு லட்சம் முதல் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் வரை கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை மேதின ஊர்வலங்களில் பலஸ்தீனர்கள், உக்ரேனியர்கள் மீதான கொடுமைகளுக்கு எதிராக உலக தொழிலாளர்கள் ஒற்றுமையுடன் குரல் எழுப்புகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே முதலாம் தேதி அன்று பிரான்சில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இது ஒரு பொது விடுமுறை நாள். எனவே பெரும்பாலான பணியாளர்கள் சட்டப்படி வேலை செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. சில உணவகங்கள், பேக்கரிகள் மட்டுப்படுத்தப்பட்ட நேரம் திறக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சேவைகள் வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை போன்ற சேவையாக அமைந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புதிய போக்குவரத்து சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்சில் முப்பது புதிய நகரங்கள் குறைந்த உமிழ்வு மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்களுக்கு செல்ல வாகனங்கள் குறைந்தபட்சம் மாசுபடாத வாகனங்களாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வெளியாகியிருக்கிறது. பழைய வாகனங்கள் தடை செய்யப்படுகின்றன. பிரான்சில் உள்ள நெடுஞ்சாலைகளில் வீதி கட்டணம் சராசரியாக சைபர் புள்ளி ஒன்பது இரண்டு வீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதைகளில் பாதுகாப்பான தூரம் பேணப்படல் வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய போக்குவரத்து அடையாளங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விதியை மீறினால் நூற்று முப்பத்தைந்து யூரோ அபராதமும் ஓட்டுநர் உரிமத்தில் மூன்று புள்ளிகள் பறிமுதல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாதாந்தம் நூறு யூரோ செலுத்தி மின்சார கார்களை வழங்கும் திட்டத்தை மீண்டும் France அறிமுகம் செய்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரான்சுக்குள் நுழையும் அனைத்து வாகனங்களுக்கும் தற்காலிக எல்லை கட்டுப்பாடுகள் நடைமுறையில் உள்ளன.
புதிய விதிமுறைகளை மீறினால் அதிகரித்த அபராதங்கள் விதிக்கப்படும். மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்தினால் எட்டு மாதங்கள் உரிமம் ரத்து செய்யப்படும். இந்த கட்டுப்பாடுகள் பிரான்சில் போக்குவரத்தை மேலும் பாதுகாப்பாகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் ஆக்குவதை நோக்கமாக கொண்டவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனத்திலே இப்பொழுது நான் மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், நூறு யூரோ பெறுமதியான கார்ட் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுபோன்று வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நூறு யூரோ கார்ட் கதோ கிடைக்கும். இது எதிர்வரும் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரு நாட்களும் அட்சய திருதியை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகள் காத்திருக்கின்றது. இங்கே வருகின்ற அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் பெருமதிமிக்க பரிசில்கள் காத்திருக்கின்றது. எப்பொழுதும் நாடுகின்ற மோகன் ஜுவல்லரி மார்ட் உங்களுக்காக தயாராக இருக்கிறார்கள்.
மோகன் ஜுவல்லரி மால் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா Paris பத்து லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris இல் கோவைத்துராஷ் சாரதிகளுக்கு விசேடமாக ஒரு பகுதி வீதியில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியில் தனியே ஒருவர் வாகனத்தை செலுத்தி செல்ல முடியாது. அவ்வாறு சென்றால் தண்டம் அறவிடப்படும். காபூலிங் பயணத்தில் வாகனத்தில் வேறு பயணிகளையும் ஏற்றிச் செல்ல வேண்டும். இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற பொழுதிலும் தற்பொழுது மே முதலாம் தேதி முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டுநர்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. கோவைத்துராஷ் சாரதிகளுக்கு என விசேடமாக ஒரு பகுதி வீதியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் காபூலிங் முறையில் பயணிப்பவர்கள் மட்டுமே பயணிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு அமைந்த வீதியில் மற்றைய வாகனங்கள் பயணித்தால் அபராதம் அறவிடப்படும் என அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. வாரத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை ஏழு முப்பதில் இருந்து பத்து முப்பது வரையும், பின்னர் மாலை நான்கு மணியில் இருந்து இரவு எட்டு மணி வரையும் இந்த விதிமுறை நடைமுறையில் இருக்கும். மீறுவோருக்கு நூற்று முப்பத்தைந்து யூரோ அபராதம் விதிக்கப்படும். பிரான்சில் மீண்டும் வீட்டு வரி Taxe d'Habitation. வீட்டு வரி Taxe d'Habitation என்பது பிரான்சில் ஓர் ஆண்டு வீட்டு வசதி வரியாகும். இது ஒரு நபர் ஜனவரி முதலாம் தேதி அன்று ஒரு வீட்டில் வசித்தால் விதிக்கப்படும். இரண்டாம் வீடு என்றாலும் அது வசிக்கத்தக்க நிலையில் இருந்தால் இந்த வரி செலுத்த வேண்டும். வீட்டின் அளவு, நிலம், இடம் ஆகியவற்றை பொறுத்து வரி கணக்கிடப்படுகிறது. வீட்டு வரி என்பது வீடு வெறுமையாக இருந்தால் விதிக்கப்பட மாட்டாது. வீடு வெறுமையாக இருந்தால் அல்லது வசிக்கத்தக்க நிலையில் இல்லை என்றால் வீட்டு வரி விலக்கு அளிக்கப்படும். இது தவிர வீடு புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அல்லது நீண்ட காலமாக வெறுமையாக இருந்தாலும் வரி விலக்கு கிடைக்கும். வீட்டு வரி கணக்கீடு உள்ளூர் சபையால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் வரி கணக்கீடு மற்றும் சேகரிப்பு மைய அரசு வரி அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படுகின்றது. வரி விகிதம் வீட்டின் குத்தகை மதிப்பு அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இது வீட்டின் நிலை, அளவு, இடத்தை பொறுத்தவை. வரி கோரிக்கை ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் அனுப்பப்படும். மேலும் செலுத்தும் திகதி குறிப்பிடப்பட்டிருக்கும். இணைய வழியாக, செக் மூலமாக, நேரடியாக வீட்டு வரியை செலுத்தலாம். மாதாந்த முறையிலும் வீட்டு வரியை செலுத்தலாம். குழந்தைகளுக்கான குறைப்புகள் மற்றும் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கின்றன. முதன்மை இருப்பிடம் என்றால் மட்டுமே இந்த சலுகைகள் பொருந்தும். வீட்டு வரி முறையான காலத்துக்குள் செலுத்தப்படல் வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் வீட்டு வரி Taxe d'Habitation நிறுத்தப்பட்டுள்ளது. இது முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடங்கியது. முதன்மை இருப்பிடங்களுக்கு இந்த வரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முற்றிலுமாக நீக்கப்பட்டது. இப்பொழுது இது இரண்டாம் இருப்பிடங்களுக்கு மாத்திரமே பொருந்தும் என அறிவிக்கப்படுகிறது.
இரண்டாம் இருப்பிடங்களுக்கு வீட்டு வரி வீடு வசிக்கத்தக்க நிலையில் இருந்தாலும் ஜனவரி முதலாம் தேதி அன்று நீங்கள் அந்த வீட்டில் வசிக்கவில்லை என்றாலும் வரி செலுத்த வேண்டும். வீட்டு வரி கணக்கீட்டு வீட்டின் குத்தகை மதிப்பு அடிப்படையில் அமையும். இது வீட்டின் நிலை, அளவு, இடத்தை பொறுத்தது. உள்ளூராட்சி சபைகள் வரி விகிதத்தை தீர்மானிக்கின்றன. ஆனால் வரி கணக்கீடு மற்றும் சேகரிப்பு மைய அரசு வரி அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படுகிறது. அச்சய திருதியை முன்னிட்டு உங்களை வரவேற்கிறது லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி. தங்க நகை சீட்டில் சேர்ந்திருப்பவர்களுக்கும் புதிதாக சேர்கின்றவர்களுக்கும் அச்சய திருதியை நாளில் தங்க நகைகள் கொள்முதல் செய்வோருக்கும் தங்க லட்சுமி நாணயம் அன்பளிப்பாக கிடைக்கின்றது. ஈசன் ஜுவல்லரி லாஷப்பல். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France நாட்டில் மூன்று அமைப்புகளுக்கு உள்ளூராட்சி அமைச்சர் தடை விதித்துள்ளார். பிரான்சில் யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், தொடர்ச்சியான வன்முறைகள் என பல காரணங்களுக்காகவே இந்த மூன்று அமைப்புகளை France நாட்டின் உள்ளூராட்சி அமைச்சர் புருனோ ருத்தையோ தடை செய்துள்ளார். அத்துடன் அந்த அமைப்புகளை கலைக்கவும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இளம் பாசிச எதிர்ப்பு படையினரின் தொடர்ச்சியான வன்முறைகளினால் பலர் சிறை தண்டனை அனுபவித்து வருவதுடன் வன்முறைகள் மீண்டும் தொடர்வதால் இந்த அமைப்புகள் தடை செய்யப்பட்டு கலைக்கப்படுகின்றன என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இரண்டு பிரெஞ்சு குழுக்களுக்கு நுழைவு தடை விதித்ததை அடுத்து France தனது வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேலின் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கண்டித்துள்ளது. இந்த குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளும் அடங்குகின்றார்கள். இந்த குழுக்கள் பலஸ்தீன விடுதலைக்கான மக்கள் முன்னணி என்ற தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடையவை என்று இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த முடிவு பிரெஞ்சு இஸ்ரேல் உறவுகளுக்கு கேடு விளைவிக்கும் என்றும் அமெரிக்கான முயற்சிகளை பாதிக்கும் என்றும் France கருதுகிறது. இஸ்ரேல் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று France வலியுறுத்தியுள்ளது. இந்த குழுக்கள் பலஸ்தீன அகதிகளுக்கான ஆதரவு அமைப்புகளாகும். இவை France பலஸ்தீன ஒற்றுமை அமைப்பு, பலஸ்தீனுக்கான குறைந்தபட்ச ஒத்துழைப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையவை என்று இஸ்ரேல் கூறுகிறது. இந்த அமைப்புகள் பலஸ்தீன அகதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன என்று France கூறுகின்றது. இந்த முடிவு France இஸ்ரேல் உறவுகளுக்கு மேலும் பாதிப்பை விளைவிக்கும் என்றும் அமெரிக்கான முயற்சிகளை அது மேலும் பாதிக்கும் என்றும் France கருத்து வெளியிட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.